ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வழக்கமாக சிங்கிள் கார்டில் உங்களோட எனர்ஜி, உங்கள் பர்சனோட எனர்ஜி, உங்களோட காதல் வாழ்க்கை, அதே மாதிரி உங்கள் காதல் வாழ்க்கையோட எதிர்காலம் எப்படி இருக்கும், no contact separation இருக்கவங்களுக்கு என்ன மாதிரியான மெசேஜ் யூனிவர்ஸ் சொல்கிறாங்க, திருமணமான தம்பதிகளுக்கு என்ன சொல்கிறாங்க, சிங்கிள்ஸ்க்கு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி அதே மாதிரி ஒரு ரீடிங் 3 கார்ட்ஸில் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட் உங்களோட எனர்ஜி, அடுத்து உங்கள் பர்சனோட எனர்ஜி, உங்களுடைய காதல் வாழ்க்கை and future of your relationship, no contact separation இருக்கிற கலெக்டிவ்ஸ்க்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ், திருமணமான தம்பதிகள் அண்ட் singles, இவங்க எல்லாருக்கும் என்ன சொல்கிறாங்க யூனிவர்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். Okay, Queen of Wands, King of Swords, High Priestess. Okay, and bottom of the deck World card. So இப்போது டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங். ஓகே, உங்களில் பல பேருக்கு இது ரீசனேட் ஆகலாம், சிலருக்கு ரீசனேட் ஆகாமல் போகலாம். ஓகே, ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கானது இல்லை. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் வந்து உங்களோட எனர்ஜி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, queen of wands வந்திருக்கு. இப்போ நீங்கள் வந்து உங்களோட அப்சன்ஸை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக ஃபீல் பண்ண வைக்கிற ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க. ஓகேங்களா? நீங்கள் இல்லை அப்படின்னா அது வந்து எல்லாருக்குமே ஒரு பேசுபொருளாக இருக்கும் அந்த இடத்துல. எங்கே காணோம், எங்கே வரல, எங்கே இல்லை, அவங்க எங்கே காணோம் அப்படிங்கிற மாதிரியான உங்களை மற்றவங்க தேடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க. அவ்வளோ பவர்ஃபுல் பர்சனாக நீங்கள் இருக்க மாதிரியான ஒரு எனர்ஜி. ஓகே, நீங்கள் பேசாமல் போனாலோ இல்லை ரியாக்ட் பண்ணாலோ ரியாக்ட் பண்ணாமல் இருந்தாலோ உங்களை பற்றி யோசிக்க வைக்கிற ஒரு ஸ்டேஜ். ஓகேங்களா? நீங்கள் பேசலை அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணாமல் குவைட்டாக இருக்கீங்க அப்படின்னா அது வந்து மற்றவங்களை யோசிக்க வைக்குது. என்ன ஆச்சு, ஏன் இவங்க வந்து பேச மாட்டேங்கிறாங்க, ஏன் ரியாக்ட் பண்ணலை? உங்களோட பர்சனாக இருக்கலாம், உங்களோட ஸ்பெஷல் பர்சன், உங்களோட க்ரஷ், உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், அந்த மாதிரி யாராக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லாக மற்றவங்களுக்கு தெரியுறீங்க. ஓகே, அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி. ஸோ நீங்கள் வந்து சைலன்ஸில் இருக்கீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு வந்து ஒரு இர்ரெசிஸ்டபிள் பர்சனாக நீங்கள் தெரிவிங்க. ஓகே, ஸோ உங்களோட எனர்ஜி தான். நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு சேசிங் எனர்ஜியில் இல்லை. ஓகேங்களா? இது வந்து ப்ரெசன்ஸ் எனர்ஜி. நீங்கள் வந்து இதுதான் என்னோடய வர்த்து, உங்களோட வர்த்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இது என்னோடய வர்த், நான் யாருக்காகவும் போய் யாருக்காகவும் சேஸ் பண்ண வேண்டாம், யாரையும் சேஸ் பண்ண வேண்டாம், யாருக்காகவும் பெக் பண்ண வேண்டாம், அந்த மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் தான் உங்களுக்குள்ளே இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி எனர்ஜியில் தான் இருக்கீங்க. ஓகே, அண்ட் உங்கள் பர்சனோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிங் ஆஃப் ஷோர்ட்ஸ். ஓகே, அவங்க வந்து ரொம்ப கோல்டுலாம் இல்லை. ஓகே, ஒரு கார்டட். ஓகேங்களா? அவங்களுக்குள்ள வந்து இந்த பர்சன் என்னை கண்ட்ரோல் பண்ணுறாங்களா, நான் எமோஷ்னலாக வீக் ஆகிடுவேனா அப்படிங்கிற மாதிரியான தாட் இருக்குது. ஓகே, அதனால தான் அவங்க வந்து அவங்களோட ஃபீலிங்ஸையே வந்து அவங்க அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓகே, வேர்ட்ஸை வந்து ஃபில்டர் பண்ணுறாங்க. ஓகே, அப்படியே தோன்றது எல்லாத்தையுமே பேசுறதில்ல. நீங்கள் ரீசெண்ட் டேஸாக பார்க்கலாம், உங்கள் பர்சன் வந்து கொஞ்சம் அளந்து பேசுவாங்க, பழைய மாதிரி அவங்களோட பிஹேவியர் இருக்காது. ஓகே, ஸோ சைலன்ஸை வந்து லாஜிக்காக வந்து அவங்க வந்து ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. ஓகேவா? அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் தான் உங்கள் பர்சன் இருக்காங்க. அண்ட் யூனிவர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து உங்களை ஹேண்டில் பண்ண முடியுமா இல்லை அவங்களே க்ரம்பிள் ஆகிடுவாங்களா அப்படிங்கிற பயம் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்படி ஷைன், ஒரு ஸ்டார் மாதிரி நீங்கள் நல்லா பிரைட்டாக ஷைன் ஆகிட்டீங்க. எதுக்கும் நீங்கள் வந்து டிபெண்ட் பண்ணாமல் நீங்கள் உங்களோட செல்ஃப் ஒர்த் தெரிஞ்சிருக்கீங்க. இது வந்து உங்கள் பர்சனுக்குள்ளே ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஓகே, இவங்களை வந்து நான் ஹேண்டில் பண்ண முடியுமா, நான் சரியான ஆளாக இருப்பேனா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் அவங்க கொஞ்சம் அவங்களோட வார்த்தைகள் எல்லாம் வந்து கவனமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்கள் பர்சனோட எனர்ஜி. இது ரெண்டுமே உங்கள் எனர்ஜி மேட்ச் ஆனாலும் இந்த வீடியோவை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஆர் உங்கள் பர்சனோட எனர்ஜி மேட்ச் ஆனாலும் நீங்கள் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். இல்லை அப்படின்னா you can skip. Okay, so இந்த லவ் ரிலேஷன்ஷிப்பை பார்த்தோம் அப்படின்னா high priestess வந்துருக்கு. ஸோ இந்த கார்ட் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, இந்த கனெக்ஷனில் வந்து பேசாமலே புரிஞ்சுக்கிற ஒரு எனர்ஜி இருக்குது. ஓகே, நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒரு டெலிபதிக்கலி கனெக்ட் ஆகிருக்கீங்க. ஓகேங்களா? உங்கள் ரெண்டு பேரோட இன்ட்யூஷனுமே பேசிக்குது. ஓகேங்களா? உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் சொல்லாத விஷயங்கள் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது. ரெண்டு பேருமே மனசை விட்டு நிறைய பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய வச்சுருக்கீங்க. ஓகே, இப்போ ஒரு டிலே இருக்குது உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்னா அது வந்து ஒரு இன்டென்ஷனுக்காக தான். ஓகேங்களா? ஏதோ ஒரு இன்டென்ஷனுக்காக தான் இந்த டிலே இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அண்ட் நிறைய நிறைய ஃபீலிங்ஸ் வந்து ரெண்டு பேருக்கும் அப்படியே சேம் எனர்ஜியில் தான் இருக்கீங்க. ஓகே, இது வந்து இப்போ இருக்கிற டிலே ஆர் இந்த ஒரு நியூ லேயர் வந்து ஒரு கன்ஃபியூஷன்லாம் கிடையாது. ஓகே, ஒரு டெஸ்டிங் ஃபேஸ். ஓகே, ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கீங்க, பட் புரிஞ்சுக்கிறீங்க. ஒருத்தரோட ஃபீலிங்ஸை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறீங்க. பேசாமல் டிஸ்டன்ஸில் இருந்தாலுமே ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்க முடியுது. சொல்லாத விஷயங்கள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? நிறைய ஷேர் பண்ணிக்க வேண்டியது நிறையவே இருக்குது. ஸோ ஒரு டிலே இருக்குது, அது ஏதோ ஒரு ரைட் டைமிங்காக தான் அந்த டிலே. ஓகே, யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யார் வந்து ஈகோவை ட்ராப் பண்ணுவாங்க, இது வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்காக. யார் ஈகோ, உங்களை விட எனக்கு என்னோட ஈகோ முக்கியம் இல்லை அப்படின்னு யார் நினைக்க போகிறாங்க, யார் வந்து அவங்களோட இன்ட்யூஷனை ட்ரஸ்ட் பண்ணுவாங்க. ஓகே, அந்த மாதிரியான ஒரு டெஸ்ட் தான் இப்போ யூனிவர்ஸ் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் கொண்டு வந்திருக்காங்க. Okay, and future of this relationship என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாட்டம் ஆஃப் the deck வந்து the world card வந்திருக்கு. ஓகே, இது வந்து ஒரு ஹாப்பி எண்டிங் மட்டும் இல்லை, ஒரு ஃபைனல் ஃபார்ம். ஓகேங்களா? ஃப்யூச்சரில் வந்து ஒரு மாஸ்க் எல்லாமே ஃபாலோ ஆகிடும். ஓகேவா? நான் இப்படி தான் அப்படின்னு கிளியராக டிசைட் பண்ணுற ஒரு மொமெண்ட் வரப்போகுது. ஓகே, இவ்வளோ நாள் ஃபேக் மாஸ்க் போட்டுட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க, ஃபேக் கமிட்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு ஃபேக் ப்ராமிசஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க எல்லாம் இப்போ வந்து விலகிடுவாங்க. ஓகே, நான் இப்படி தான், இதுதான் என்னோடய ஒரிஜினாலிட்டி, நான் இதை தான் எதிர்பார்க்குறேன், நான் இப்படி தான் என் லைஃப் ஸ்டைல், இது உனக்கு ஓகேன்னா ஓகே, இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியர் டிசிஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்போட ஃப்யூச்சரில். ஓகே, ஸோ இதுதான் இந்த கார்டு மூலயமா சொல்கிறாங்க. ஸோ இந்த கனெக்ஷனில் வந்து காம்ப்ரமைஸில் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து முடிஞ்சிடாது. ஓகேங்களா? ஒரு கம்ப்ளீஷன் இருக்கும், கம்ப்ளீஷனில் தான் முடியும். ஏதாவது ஒன்று, இது இல்லாட்டி அது, ஒரு கண்டினியூஷன் இருக்கணும், ரீயூனியன் இருக்கணும். ரீயூனியன் வந்து எல்லாமே தெரிஞ்சு வெளிப்படையாக ஒரு கிறிஸ்டல் கிளியர் ஃபார்முக்கு வந்த பிறகு ஒரு ரீயூனியன் இருக்கும். ஆர்எல்ஸ் இந்த ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆகிடும். ஓகே, ஏதோ ஒரு completion, either reunion or breakup. ஓகேங்களா? அப்படி தான் இந்த ரிலேஷன்ஷிப்போட நெக்ஸ்ட் லெவல் இருக்கும். ஓகே, அடுத்து no contact செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற இந்த no contact வந்து டிஸ்டன்ஸ் இல்லை, ஒரு செப்பரேஷன், ஒரு பர்மனன்ட் செப்பரேஷன்லாம் இல்லை, ஏதோ ஒரு பவர் வந்து ஷிஃப்ட் ஆகுது, அவ்வளோதான். ஓகேங்களா? நீங்கள் வித்ட்ரா பண்ணதால் இந்த பேலன்ஸ் வந்து இப்போ ரிவர்ஸ் ஆகிட்டுருக்கு. ஓகே, இப்போ யார் வந்து ரொம்ப அமைதியாக பொறுமையாக இருக்காங்களோ அவங்க வந்து, இப்போ யார் சைலண்ட்டில் இருக்காங்களோ அவங்க வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக மாறுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு நியூ ஃபேஸுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் போக போகுதுங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. ஓகே, இதுவே மேரிட் கப்புள்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் கொடுக்கறது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அட்வைஸாக இருக்குது. என்ன அப்படின்னா அட்ராக்ஷன் இருக்குது. ஓகே, உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் மேலே ஒருத்தர் அட்ராக்ஷன் இருக்குது. பட் அதே ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்கிற ரெஸ்பெக்ட் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் கேப்பை வந்து க்ரியேட் பண்ணிடும். ஓகே, இந்த ரெஸ்பெக்ட் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு கேப்பை வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ எமோஷ்னல் டாமினன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி இன்டலெக்சுவல் ஈகோ இருக்கு இல்லையா, அதை குறைச்சிக்கணும். இதுதான் வந்து யூனிவர்ஸ் வந்து மேரிட் கப்புள்ஸ்க்கு கொடுக்குற ஒரு அட்வைஸாக இருக்குது. ரெண்டு பேருமே ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்கிற மரியாதை வந்து ஒரு டிஸ்டன்ஸை உங்களுக்குள்ள க்ரியேட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? மரியாதைங்கிறது ஏன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்கலாம். ஓகே, அதனால் உங்களுக்குள்ள ஒரு கேப் க்ரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து singles இந்த கார்ட்ஸ் மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, singles வந்து இது வந்து ஒரு சோல்மேட் கால் இல்லை. ஓகேங்களா? கேஷுவல் கனெக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஃபேட் ஆகிடும். ஓகே, அதே மாதிரி பிரெட் க்ரம்லிங் இருக்குது, பிரெட் க்ரம் லவ் இருக்குது அப்படின்னா அது ஸ்டாப் ஆகும். ஓகே, சர்ஃபேஸ் லெவலில் ஒரு அட்ராக்ஷன் இருக்குது, சர்ஃபேஸ் அட்ராக்ஷன் இருக்குது அப்படின்னா அதுவும் உங்களுக்கு போர் ஆகிடும். ஓகே, ஒரு டெப்த்தை தேடுற ஒரு எனர்ஜி தான் இப்போ வந்து உங்களுக்கு ஆக்டிவாக இருக்குது. ஸோ யூனிவர்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ செட்டில் ஆக மாட்டீங்க, நீங்கள் வந்து இப்போ செலக்ட் பண்ணுவீங்க. ஓகே, இவங்க நமக்கு கரெக்டான பர்சனா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பொறுமையாக காத்திருந்து தான் நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டைமிங், டிவைன் டைமிங்கில் ட்ரஸ்ட் வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? ரைட் பர்சன் வந்து உங்களை மீட் பண்ணுவாங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே, நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே உங்களை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நீங்கள் பாஸ்டில் இருந்தீங்க இல்லையா, அந்த இடத்துலலாம் உங்கள் பர்சன், அதாவது பாஸ்ட் பர்சன் உங்கள் லைஃப்பில் இனிமேல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? Right person will meet you where you are. Okay, not where you were. அதுதான். ஓகே, பாஸ்டில் உள்ள பர்சன் திரும்பி வரமாட்டாங்க. நீங்கள் உங்களை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கணும். அண்ட் இந்த டைமிங், டிவைன் டைமிங்கை ட்ரஸ்ட் பண்ணுங்கள். ரைட் பர்சன் ஷோராக உங்களை மீட் பண்ணுவாங்க. நீங்கள் உங்களோட பாஸ்ட் பேக்கேஜ் எல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக ஓப்பன் ஹார்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் கொடுத்துருக்கிற மெசேஜ் இதுதான். ஓகேங்களா? ஸோ ஓவரால் எல்லாருக்குமே என்ன சொல்கிறாங்க இந்த கார்ட்ஸ் மூலயமா அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து இப்போது தனியாக இல்லை. ஓகேவா? நீங்கள் வந்து பழைய வெர்ஷன்லேருந்து வெளியே வந்துட்டீங்க. ஓகே, அதனால தான் சில பேர் வந்து உங்கள் வாழ்க்கையிலேருந்து ரொம்ப குவைட்டாக விலகி போயிருக்காங்க. இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் கூட ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறத நிறுத்தின நாள், ஓகேவா, நீங்கள் மற்றவங்களை சேஸ் பண்ணாமல் நின்ன நாள் அன்னைக்கு தான் உங்களோட எனர்ஜி வந்து ஷிஃப்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சைலன்ஸை சூஸ் பண்ணது வந்து உங்களுக்கான தோல்வி கிடையாது, அது வந்து உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்கள் லைஃப்பில் இப்போ நடக்கிறது வந்து ஒரு ஹார்ட் காம், ஒரு மைண்ட் கிளியர். ஓகேங்களா? உங்களோட இன்ட்யூஷன் நல்ல வேகமாக இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப சத்தமாக உங்கள் இன்ட்யூஷன் உங்ககிட்ட பேசுது. ஸோ அது எல்லாத்தையுமே நம்புங்க. டைமிங் வந்து கொஞ்சம் ஸ்லோ மாதிரி தெரிஞ்சாலுமே டைரெக்ஷன் வந்து கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? நம்ம ஸ்லோவாக போனாலும் சரியான இடத்துக்கு போகணும் இல்லையா? ஸோ எல்லா விஷயமும் ஸ்லோவாக நடக்குது அப்படின்லாம் நீங்கள் வரி பண்ண வேண்டாம். கரெக்டாக நடக்குதா அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். ஓகே, ஸோ நீங்கள் இந்த விஷயத்தில் எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணினீங்கன்னா அது வந்து நீங்கள் நினச்ச மாதிரி போகாது. ஓகே, ட்ரஸ்ட் பண்ணினீங்க அப்படின்னா அது அலைன் ஆகும். ஓகே, ட்ரஸ்ட் பண்ணிவிட்டு நான் உன்னை நம்புகிறேன், இதை தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன், இதை பண்ணு அப்படிங்கிறத he or she யாராக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் இந்த மாதிரியான அவங்க மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த ரிலேஷன்ஷிப் அலைன் ஆகும். ஓகேங்களா? ஸோ அவுட்கம் வந்து உங்களோட கண்ட்ரோலில் இல்லை, அவுட்கம் வந்து உங்களோட லெவலுக்கு மேட்ச் ஆகும். ஓகே, ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜ் இதுதான். இந்த சாப்டர் வந்து நீங்கள் எந்த ரிலேஷன்ஷிப்பில் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக கூட இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்காக கூட இந்த ரீடிங் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த சாப்டர் வந்து ஹாஃபில் க்ளோஸ் ஆகாது. ஓகேங்களா? ஒரு கிளாரிட்டியோட ஒரு கம்ப்ளீஷன் வரும். ஓகே, அதுதான் யூனிவர்ஸ் இந்த கார்ட்ஸ் மூலயமா சொல்கிறாங்க. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.